இந்த மனித உரிமை தினத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது உடனே நிறுத்த வேண்டும். பாலஸ்தீனத்தின் இன அழிப்பை உடனே கைவிட வேண்டும்.
பாலஸ்தீனத்தின் இன அழிப்பை உடனே கைவிட வேண்டும்.
காசாவிலிருந்தும் மேற்கு கரையிலிருந்தும் இஸ்ரேல் ராணுவம் வெளியேற வேண்டும்.
காசாவிலிருந்தும் மேற்கு கரையிலிருந்தும் இஸ்ரேல் ராணுவம் வெளியேற வேண்டும்.
வெளியேற வேண்டும்.
வெளியேற வேண்டும்.
தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால்
தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால்
இலங்கை கப்பற்படையால் விரட்டி அடிக்கப்படுவதும்
இலங்கை கப்பற்படையால் விரட்டி அடிக்கப்படுவதும்
அவருடைய படகுகளை பறிமுதல் செய்யப்படுவதும்
அவர்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும்
தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.
தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.
கடல்சார் ஒப்பந்தம், சர்வதேச கடல்சார் ஒப்பந்தம்
கடல்சார் ஒப்பந்தம், சர்வதேச கடல்சார் ஒப்பந்தம் 73
பிரிவு 73 மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும்
மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் மீனவர்களின் உரிமைகளையும்
மீனவர்களின் உரிமைகளையும் நிலைநாட்டிட வேண்டும். கச்சத்தீவை மீட்க வேண்டும்.
கச்சத்தீவை மீட்க வேண்டும்.
கச்சத்தீவை மீட்க வேண்டும்.
கச்சத்தீவை மீட்க வேண்டும்.
கச்சத்தீவை மீட்க வேண்டும்.
கச்சத்தீவை மீட்க வேண்டும்.
மீனவர்களின் உயிர் என்பது இந்திய நாட்டின் உயிர்.
இந்திய நாட்டின் உயிர்.
மீனவர்களின் உயிர் என்பது 7 கோடி மக்களின் உயிர்.
7 கோடி மக்களின் உயிர்.
மீனவர்கள், மீனவர்கள்,
மீனவர்கள், மீனவர்கள்,
இந்திய நாட்டு குடிமக்கள்.
இந்திய நாட்டு குடிமக்கள்.
மீனவர்கள், மீனவர்கள், இந்திய நாட்டு குடிமக்கள்.
மீனவர்கள், மீனவர்கள், இந்திய நாட்டு குடிமக்கள்.
மீனவர்களை தாக்குதலை தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த தனி தூதரை, தனி தூதரை ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு நியமிக்க வேண்டும், நியமிக்க வேண்டும்.
மீனவர்களின் தாக்குதலை தனி தூதரை, தனி தூதரை ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு நியமிக்க வேண்டும், நியமிக்க வேண்டும்.
காணாமல் போன மீனவர்களை, காணாமல் போகும் மீனவர்களை கண்டுபிடிக்க, கண்டுபிடிக்க கடல் ஆம்புலன்ஸ் தேவை.
காணாமல் போன மீனவர்களை, காணாமல் போன மீனவர்களை கண்டுபிடிக்க, கண்டுபிடிக்க
கடல் ஆம்புலன்ஸ் உடனே தேவை. மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். கச்சத்தீவை மீட்டெடுப்போம்.
கச்சத்தீவை மீட்டெடுப்போம்.
மீனவர்களின் உரிமையை காக்க, மீனவர்களின் வாழ்வாதாரம் காக்க, மீனவர்களின் வாழ்வாதாரம் காக்க
மீனவர்களின் உரிமையை காக்க, மீனவர்களின் வாழ்வாதாரம் காக்க, மீனவர்களின் வாழ்வுரிமை காக்க கச்சத்தீவை மீட்டெடுப்போம்.
கச்சத்தீவை மீட்டெடுப்போம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, கச்சத்தீவை மீட்க
கச்சத்தீவை மீட்க, இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்து.
இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்து.
மனித உரிமை காப்போம்.
மனித உரிமை காப்போம்.
மனித நேயம் வளர்ப்போம்.
மனித நேயம் வளர்ப்போம்.
சமூக நல்லிணக்கம் காப்போம்.
சமூக நல்லிணக்கம் காப்போம்.
சமூகத்தை வளர்ப்போம்.
சமூகத்தை வளர்ப்போம்.